ஹண்ட்ரட் டேஸ் ஹண்ட்ரட் ஸ்கீம் சீரீஸ்ல டே எயிட் ஸ்கீம் எயிட். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திட்டம் என்ன அப்படின்னா ten plus two plus three education system, பத்து பிளஸ் இரண்டு பிளஸ் மூன்று கல்வி முறை அல்லது கல்வி திட்டம்னு சொல்லலாம். இந்த திட்டம் அப்படிங்கிறது ஒன்னு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல முன்னாள் முதலமைச்சர் திரு எம்ஜிஆர் அவர்களுடைய காலகட்டங்களில் தமிழ்நாட்டில் அறிமுகம் செய்யப்பட்டது. இதுக்கு முன்னாடி பதினொன்னு பிளஸ் ஒன்னு பிளஸ் மூன்று அப்படிங்கிற கல்வி முறை இருந்தது. இது வந்து ப்ரீ யூனிவர்சிட்டி கோர்ஸ் சிஸ்டம்னு சொல்லுவாங்க, பியூசி அப்படின்னு சொல்லுவோம்ல. இந்த சிஸ்டத்தை ரிமூவ் பண்ணிட்டு ஜூலை ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல ten plus two plus three அப்படிங்கிற எஜுகேஷன் சிஸ்டம் திரு எம்ஜிஆர் அவர்களால் கொண்டு வரப்பட்டது. இதுல முதல்ல டென் அப்படிங்கிறது பொது பள்ளி கல்வி, அடுத்த டூ அப்படிங்கிறது மேல்நிலை பள்ளி கல்வி, அடுத்து த்ரீ அப்படிங்கிறது கல்லூரி கல்வி. இந்த ten plus two plus three தான் இப்போ தேசிய கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபதுல five plus three plus three plus ஃபோரா change ஆயிருக்கு. இந்த ten plus two plus three அப்படிங்கிற எஜுகேஷன் சிஸ்டம் கோத்தாரி கல்விக் கொள்கையில சொல்லப்பட்டு தேசிய கல்விக் கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு எண்பத்தி ஆறுல முன்மொழியப்பட்டது. நன்றி.